அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, காணும் பொங்கல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்ன செய்ய வேண்டும், எப்படி செய்ய வேண்டும், உங்கள் கூட பிறந்தவங்களுக்கு என்ன வாங்கி கொடுக்கலாம், அப்படி வாங்கி கொடுத்தா என்ன பலன், இதை தான் இந்த ஆடியோவில் உங்களுக்காக நான் பகிர்ந்துக்கிறேன். அன்பு சொந்தங்களே, பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு போகி பண்டிகை என்று நாம் என்ன செய்ய வேண்டும், தைப்பொங்கல் அன்று நாம் என்ன செய்ய வேண்டும், மாட்டுப்பொங்கல் அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து பதிவுகள் கொடுத்துட்ருக்கேன். அந்த வகையில் பொங்கல் பண்டிகையின் நாலாம் நாள் காணும் பொங்கல் பதிவு உங்களுக்காக பதிவிடுகின்றேன். அன்பானவர்களே, நேற்று தைப்பொங்கலை முன்னிட்டு முருக பக்தர்களுக்கு உணவு தானங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றது. ஐநூறுக்கு மேற்பட்ட முருக பக்தர்களுக்கு உணவு தானங்கள் மிக சிறப்பாக நடைபெற்றது. அந்த காட்சிகளை தான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் அன்னசேவா குழு ஒவ்வொரு நாளும் அன்னதானங்களை மிக சிறப்பாக பண்ணிட்டு இருக்கோம். இந்த அன்னதானத்திற்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதாவது உதவி செய்ய முடியும்னா முன்வாருங்கள். ஒவ்வொரு நாளும் அன்னதானம் நடந்துட்டு தான் இருக்குது. எல்லா நாளுமே நாங்கள் எங்களால் முடிஞ்ச அளவுக்கு எங்கள் கையில் என்ன இருக்கோ அதை கொண்டு அன்னதானம் கொடுத்துட்ருக்கோம். மேலும் பிறந்த நாள், திருமண நாள், இந்த மாதிரி நல்ல நாளில் ஒரு சில சொந்தங்கள் அவங்க குடும்பம் சார்பாக சில உதவிகள் செய்வாங்க. அதை வைத்தும் நாங்கள் அன்னதானங்களை சிறப்பாக செஞ்சிட்ருக்கோம். நீங்களும் உங்கள் வீட்டில் பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் போன்ற முக்கியமான விசேஷமான நாளில் உங்களால் முடிஞ்ச ஒரு சிறு தொகையை இந்த அன்னதானத்திற்கு தந்து உதவுமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த அன்னதானத்திற்கு நிதி திரட்டுவதற்காக பொங்கல் குபேர ஸ்லோக ஆஃபர் அப்படின்னு ஒரு அற்புதமான ஆஃபர் கொடுத்துட்ருக்கேன். எங்களது தயாரிப்பான ஆனந்த ஒளி மூலிகை விளக்கேற்றும் தீப எண்ணெய், வரலட்சுமி பூசு மஞ்சள், ஐஸ்வர்யம் வீடு துடைக்கும் தெய்வீகத்தூள், அன்ன சேவா சத்துமாவு ஆகிய நான்கு பொருட்கள் கொண்ட தொகுப்பை ஜனவரி முப்பதாம் தேதிக்குள் வாங்கும் அத்துணை குடும்பத்திற்கும் பிரத்யேகமாக குபேர பூஜை எப்படி செய்யணும், குபேர ஸ்லோகம் என்னங்கிறத தனிப்பட்ட முறையில் சொல்லித்தர போறேன். இந்த ஆஃபர் ஜனவரி முப்பதாம் தேதி வரை மட்டுமே. இந்த பொங்கல் தொகுப்பை வாங்கி நீங்களும் அன்னதானத்திற்கு பங்களிப்பு தாருங்கள். காணும் பொங்கல், காணும் பொங்கல் அப்படின்னா என்னன்னு முதல்ல சிந்திச்சிடலாம். அந்த காலத்துல பெரிதாக தொலை தொடர்பு வசதிகள் கிடையாது. இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு தான் நம்ம உறவுக்காரங்களையும் சொந்தக்காரங்களையும் நேரடியா போய் பார்த்து கண்டு நலம் விசாரிப்போம். எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, பொங்கல் எப்படி பொங்குச்சு, அறுவடையெல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொந்தக்காரங்கள்கிட்ட உறவுகள்கிட்ட போய் நம்ம நலம் விசாரிக்கக்கூடிய நாள் தான் இந்த காணும் பொங்கல். மேலும் உங்கள் குருமார்கள், உங்க வீட்டு பெரியவர்கள், இவர்களை தேடி போய் அவர்களிடம் ஆசீர்வாதம் வாங்கிறது அப்படிங்கிறது தான் காணும் பொங்கலுடைய தாத்பீரியமே. நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்கள்ட்ட ஆசீர்வாதங்கள் அன்று வாங்குவது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. ஆனா இன்றைய காலகட்டத்தில் நான் நம்மளுடைய எல்லார் கையிலையும் மொபைல் போன், அதாவது கைபேசிங்கிற ஒரு அற்புதமான பொருள் இருக்கு. எனவே நம்ம நினைச்சா நினைச்ச பேருக்கு உடனே கால் பண்ணி பேசிட முடியும். இந்த காணும் பொங்கல் அன்னைக்கு நம்ம என்ன செய்யலாம்? பதினாறு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை வரக்கூடிய காணும் பொங்கல் அன்று நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நீங்க நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. ஃபோன் மூலமா ஆசீர்வாதம் வாங்கினாலும் சரி, நேரடியாக போய் ஆசீர்வாதம் வாங்கினாலும் சரி, அவங்களுக்கு ஏதாவது பரிசுகளை வாங்கி கொடுத்து ஆசீர்வாதம் வாங்கினாலும் சரி, மொத்தத்தில் நீங்கள் நல்லா இருக்கணும், உங்கள் குடும்பம் நல்லா இருக்கணும்னு யார் நினைக்கிறாங்களோ, அது உங்கள் குருவாக இருக்கலாம், அல்லது உங்களது பெற்றோர்களாக இருக்கலாம், அல்லது யாராக வேணா இருக்கலாம். சரிங்களா? அவர்களிடம் காணும் பொங்கல் என்று ஆசீர்வாதம் வாங்கினீங்கன்னா உங்கள் வாழ்க்கை நல்லா இருக்கும். இதைத்தான் காணும் பொங்கல் அன்னைக்கு நம்ம செய்யணும். அடுத்ததாக காணும் பொங்கல் என்று நமது வீட்டில் காலை மாலை தீபம் ஏற்றி உங்கள் வீட்டு தெய்வத்தை மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்கள் குருவுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கக்கூடிய அந்த பெரியவர்களுக்காக பிரார்த்தனை பண்ணுங்க. இதைத்தான் காணும் பொங்கல் அன்னைக்கு நீங்கள் செய்யணும். ஆக காணும் பொங்கல் அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், நீங்கள் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்காக நீங்கள் பிரார்த்தனை பண்ணுங்க, அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வாங்குங்க. இதை மட்டும் நீங்கள் காணும் பொங்கல் அன்னைக்கு செய்யுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே மாதிரி உங்களுக்கு கூட பிறந்த சகோதர சகோதரிகள் இருந்தால், வாய்ப்பு இருந்தால் அதை செய்யுங்க. அவர்களுக்கு பச்சை நிற ஆடைகள் வாங்கி காணும் பொங்கல் அன்னைக்கு தானம் கொடுத்தீங்கன்னா அவங்க நல்லா இருப்பாங்க. பச்சை நிற ஆடை வாங்கி தரலாம், குறைந்தபட்சம் பச்சை நிற குங்குமமாவது வாங்கி அவங்களுக்கு தானம் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமாக இருக்கும், அவங்களும் நல்லா இருப்பாங்க. சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். அன்பு சொந்தங்களே, ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி தை அமாவாசை. உங்கள் குடும்பத்தில் வாழ்ந்து மறைந்த முன்னோர்கள், அது துர்மரணமாக இருக்கலாம், இயற்கை மரணமாக இருக்கலாம், அந்த முன்னோர்களுடைய ஆத்மா இந்த மண்ணுலகில் தீய சக்தியாக, ஆவியாக, பேயாக அலைந்து கொண்டிருக்காமல் விண்ணுலகில் இறைப்பாதத்தை அடைய நமது அறக்கட்டளையின் சார்பாக ஆத்ம மோட்ச சாந்தி பூஜை மற்றும் பித்ரு பிண்ட தர்ப்பண ஹோமம் மயானக்கரையில் நடைபெற உள்ளது. பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள், அதனுடைய விளக்கத்தை தருகின்றேன். மேலும் ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்த ஆண்டுக்கான கல்வி வசிய வாட்ஸ்அப் பயிற்சி தொடங்கப்படுகின்றது. தொண்ணூறு நாட்கள் பயிற்சி, நூற்றி எட்டு ஆலோசனைகள் வழங்கப்படும். உங்கள் குழந்தைகள் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண் எடுக்க குழந்தைகள் இந்த ஆலோசனைகளை பின்பற்றலாம். குழந்தைகளுக்காக பெரியவர்களும் இதை செய்யலாம். விவரம் தேவையெனில் வாட்ஸ்அப் எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.